இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் குறிச்சிகுளம், தாழையூத்து அருகே உள்ள குறிச்சிகுளம். இது இதற்கு முன்பு ஒரு முப்போகம் விளைந்த நன்சை பூமியாக இருந்த இடம். அது தூரத்தில் தெரியுது தாழையூத்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி. அது 4 வழிச்சாலை. இந்த மேற்கு பக்கம் தாழையூத்து டு தச்சநல்லூர் ரோடு இருக்குது. இதில் ஒரு அவுட்கிராப் இருக்குது, பாறை. இங்கே வடமேற்கு தென்கிழக்குங்கிற டைரக்ஷனில் பாறை அமைப்பு இருக்கும். முதல் ஸ்கேனு வடகிழக்கு வடமேற்கு திசையை நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது இரண்டாவது ஸ்கேன். வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி 40 மீட்டருக்கான ரிப்போர்ட்டுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழம்தான். முதல் ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. ஒன்று 4 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸு, இன்னொன்று 28 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸ். அதாவது வடகிழக்கில் ஒரு பாயிண்ட்டு, வடமேற்கில் ஒரு பாயிண்ட்டு, 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மேல் ஊற்று தான். எப்படியும் 60 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். அங்கேயும் ஒரு லே அவுட் இருக்கு போல், போர்வெல் போட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வயல்வெளியாக இருந்த இடம், முப்போகம் விளைந்த பூமி. இது ஒரு பெரிய லே அவுட் வரப்போகுது. ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அது 4 வழிச்சாலை. தூரத்தில் தெரிகிறது வந்து சங்கர் சிமெண்ட் ஃபேக்ட்ரி. இது குறிச்சிக்குளம் ஊர். இந்த குறிச்சிக்குளம் ஊரில் பல வீடுகளுக்கு வந்து நீரோட்டம் பார்க்க வந்திருக்கேன். மேலே தண்ணி வந்துடும். 30 அடியிலேருந்து அதிகப்படி 60 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். பாறை அமைப்பு 10 அடிக்கு கீழேயே பாறை அமைப்பு இருந்தால், 20 அடி கீழே பாறை அமைப்பு இருந்தால் தண்ணி வராது. ஒரு 30-35 அடி சிதைவு பாறையை கண்டுபிடிச்சாலே வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடும். இங்கே முதல் ஸ்கேன்லேயே 2 பாயிண்ட் அடையாளம் வந்துட்டு இதுலேயும் பாயிண்ட் அமைய வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்கேன் முடியக்கூடிய நேரம் வந்துட்டு ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் தென்கிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு ஸ்கேனில் 3 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த 3 பாயிண்டில் முதல் ஸ்கேனில் 28.5 மீட்டர்னு அடையாளம் வச்ச அந்த வடமேற்கு பாயிண்ட்டு பெஸ்ட்டு, செகண்ட் சாய்ஸு வடகிழக்கு மூலையில் உள்ள பாயிண்ட்டு, தேர்ட் சாய்ஸு தென்கிழக்கு மூலையில் உள்ளது. மூணுமே 30 அடியிலேருந்து அதிகப்படி 80 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வந்துடும். முக்கியமாக 40-45 அடிக்குள்ளே இந்த நேரத்தில் தண்ணி வந்துடும். 20 அடி மட்டும்தான் அவுட்ரு போய் இறக்கணும்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் 2 இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இந்த 3 பாயிண்ட்லேயுமே அதிகப்படி 80 அடி ஆழத்துக்குள்ளே தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. அதிகப்படி 300 அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும். 30 அடிக்கு கீழே நிலத்தடி நீர் வளத்தை எதிர்பார்க்கலாம். காரணம் சுற்றியும் குளங்கள் தான். பாறை அமைப்பும் மிக கடுமையாக இருக்கும் இந்த ஏரியாவில்.